எல்லாருக்கும் நமஸ்காரம். ஒரு 2-3 நாள் முன்னாடி ஸ்ரீகிருஷ்ணருடைய குடும்பம் எப்படி அழிஞ்சது, அவங்க ஸ்ரீகிருஷ்ணருடைய பசங்க, ஸ்ரீகிருஷ்ணருடைய அண்ணா பலராமர் தம்பி, அப்புறம் ஸ்ரீகிருஷ்ணரும் வந்து உயிரை விட்டுருவார். அந்த இன்சிடெண்ட்டை பற்றி மகாபாரதத்துடைய மூசல் பருவத்திலேருந்து நான் சொல்லியிருந்தேன். அது வந்து சில பேர் வந்து தமிழில் கேட்டிருந்தாங்க. ஸ்ரீகிருஷ்ணருடைய பையனுக்கு வந்து பையனுடைய பேர் வந்து சாம்பு. 3 பசங்க. முதல் பையன் வந்து பிரத்யும்ன, அப்புறம் ரெண்டாவது பையன் வந்து சாருதேஷன், கடைசி பையன் பேர் சாம்பு. ஸோ இந்த யுத்தம்லாம் முடிஞ்சு 30 வருஷம் ஆட்சி நடக்கும், யுதிஷ்டிரருடைய ஆட்சி நடக்கும். ஸோ அந்த சமயத்தில் வந்து ஸ்ரீகிருஷ்ணனுடைய ஃபேமிலி வந்து யாதவ குலம். இந்த யாதவ குலத்தில் இருக்கிற பசங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த சாம்புங்கிற கடைசி பையனுக்கு வந்து பெண் வேஷம் போட்டு, உடம்புல வந்து புடவை கட்டி பெண் வேஷம் போட்டு, அந்த வயர் மட்டும் வெளியில் தெரியற மாதிரி புள்ளத்தாச்சி மாதிரி அவனை கூட்டு வந்து இந்த ரிஷிகள்லாம் தவம் செஞ்சுட்டு வந்துட்டு இருப்பாங்க கிராமத்துக்கு. விஸ்வாமித்திரர், கண்வ ரிஷி, நாரத ரிஷிலாம் வந்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க முன்னாடி கொண்டு போய் இந்த சாம்பை நிறுத்திட்டு கேட்பாங்க, இவன் வந்து இந்த பொண்ணு வந்து பிள்ளைத்தாச்சியாக இருக்கா, இவன் புருஷன் வந்து ரொம்ப கவலையில் இருக்கான், பையன் பிறக்குமா பொண்ணு பிறக்குமான்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. ரிஷிகள் வந்து அதை பார்த்த உடனே கிண்டல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ ரிஷி என்ன சொல்லுவார், யாதவகுமார், நீங்களாம் யாதவ குலத்தில் சேர்ந்தவங்க, நீங்கள் வந்து ரிஷிகளை வந்து தவம் செஞ்சுட்டு வர ரிஷிகளை நீ ரொம்ப கிண்டல் பண்ணுறீங்க, ஸோ உங்கள் குலம் மொத்தமாக நாசமாயிடும். அந்த குலம் நாசமாகறதுக்கான காரணம் வந்து இந்த பையன், இந்த ஸ்ரீகிருஷ்ணனுடைய கடைசி பையன் காரணமாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒரு மூசல் தயார் பண்ணுவான். அந்த மூசல்னா என்ன அர்த்தம்னா இரும்பு உலக்கன்னு வச்சுக்கலாம். இரும்பு உலக்க இல்லாட்டி கதம், இந்த ஹனுமான்லாம் கதாயுதம் பண்ணுவாங்கல்ல, அந்த கதம்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த ஸ்ரீகிருஷ்ணனுடைய பையன் வந்து ஒரு கதம் மாதிரி ஒரு காரணமாக ஆயிடுவான், அந்த கதத்தினாலே உங்களுக்கு குடும்பம் அழிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சாபம் விட்டுட்டு இன்னும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஸ்ரீகிருஷ்ணர் மற்றும் பலராமரை தவிர எல்லாரும் இறந்துருவீங்க அப்படின்னு சாபம் விட்டு போயிடுவாங்க. போயிட்டுட்டு நேராக ஸ்ரீகிருஷ்ணர்கிட்ட போய் நடந்த விஷயத்த எல்லாம் சொல்லுவாங்க ரிஷிகள். ஸோ ஸ்ரீகிருஷ்ணர் என்ன சொல்லுவார்னா, நீங்கள் சொன்ன மாதிரி தான் நடக்க போகுது சாமி, ஏன்னா நீங்கள் வந்து தபஸ்வி, நீங்கள் சொன்ன மாதிரி கண்டிப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் காந்தாரி வந்து யுத்தம் முடியும் போது 30 வருஷம் முன்னாடி காந்தாரியும் வந்து சாபம் விட்டா, என்னுடைய 100 பசங்க செத்துட்டாங்க, நான் உனக்கு சாபம் விட்றேன், உன்னால் தான் செத்தாங்க ஸ்ரீகிருஷ்ணரே, உனக்கு நான் சாபம் விட்றேன், உன் குலம் அழிஞ்சிரும் அப்படின்னு காந்தாரியும் சொல்லியிருக்கா. காந்தாரி மாதிரி ஒரு தபஸ்வி பெண் சொன்னால் அதுவும் வீணாக போகாது, நீங்களும் இப்போ சொல்லியிருக்கீங்க, நீங்கள் சொன்ன மாதிரி என் குடும்பம் அழிஞ்சிரும் அப்படின்னு ஸ்ரீகிருஷ்ணர் சொல்லுவார். பட் இருந்தாலும் ஸ்ரீகிருஷ்ணர் என்ன பண்ணுவார், அந்த நாட்டு அந்த அந்த கிராமத்து மக்கள்கிட்ட என்ன சொல்லுவார், நம்ம வந்து இங்கே இருக்க வேண்டாம், நம்ம தீர்த்த யாத்திரை போகலாம், வேறு இடத்துக்கு போயிட்டு அந்த இடத்துல யாகம் பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாரையும் கிராம மொத்தமாக பெட்டி படுக்கலாம் கட்டிட்டு போக சொல்லுவார். இவரும் கிளம்புவார், ஸ்ரீகிருஷ்ணரும் கிளம்புவார். அந்த கடற்கரைக்கு இல்லை அந்த ஆத்தங்கரைக்கு போகும்பொழுது அந்த இடத்துல லைட் ஹவுஸ் இருக்கும். அன்றைக்கி ஈவினிங் வந்து அந்த லைட் ஹவுஸில் தங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே எல்லாரும் தங்குவாங்க. அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களும் அந்த இடத்துல அந்த மண்டபத்தில், மணி மண்டபத்தில் போய் தங்குவாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும்னா, அந்த காலத்திலேயே இப்போ இதில் வர டெஃபினேஷன் படி அந்த காலத்திலேயே வந்து இந்த தண்ணி அடிக்கிற பழக்கம் ரொம்ப ஜாஸ்தி. அந்த மகாபாரதம் போர் முடிஞ்சிருத்து, அந்த ஸ்ரீகிருஷ்ணர் வாழ்ந்த அந்த கிராமத்தில் நிறைய பேர் வந்து தண்ணி மதுபானம் பழக்கம் இருக்குது. ஸோ அப்போ அந்த மண்டபத்தில் தங்கும்பொழுது அங்கே இருக்கிற அந்த ஸ்ரீகிருஷ்ணருடைய கம்யூனிட்டியில் வந்து ரெண்டு பேர், ஒன்று கிருத்துவர்மா, ஒன்று வந்து சாத்தியகி. கிருத்துவர்மாவும் சாத்தியகியும் எதிரிகள் மாதிரி. அதாவது ஒரே குடும்பம் ஒரே குலத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் பிடிக்காது. ஸோ அவங்க எல்லாருமே சேர்ந்து தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. எல்லாரும் தண்ணி அடிச்சுட்டு ரொம்ப ஜாஸ்தி இது ஏறிடும். மப்பு ஏறின உடனே என்ன ஆகும், அவன் சாத்தியக்கி வந்து கிருத்துவர்மாவை வந்து கிண்டல் பண்ணுவான். என்ன சொல்லுவான்னா, நீ போர் புரியும் பொழுது நீ வந்து ஒரு வீரனா, நீ வந்து நைட்டில் தூங்குறவனை போய் வெட்டுவ, நைட்டில் எல்லாரோடையும் சேர்ந்து போய் தூங்கிடுவ அந்த யுத்தம் நடக்கிற இடத்துல, அப்புறம் நடுராத்திரியில் எழுந்து எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க, அவங்கள போய் வெட்டிட்டு நீ வந்து உன்னையே வந்து பெரிய வீரன் மாதிரி நினச்சிட்டு இருப்ப, நீ எல்லாம் ஒரு வீரனான்னு சாத்தியக்கி வந்து கிருத்துவர்மாட்ட சொல்லுவான். அப்போ கிருத்துவர்மா என்ன சொல்லுவான், நீயும் அதே மாதிரி தானே, நீயும் யுத்தம் பண்ணும்பொழுது அவனுக்கு ஒரு வீரனுடைய கை உடஞ்சிருச்சு, அந்த கை உடஞ்ச வீரன்கிட்ட போய் நீ வந்து உன்னுடைய வாளை சுற்றி அவனை கொலை பண்ணு, நீ உன்னைய வீரன்னு கோஷணை பண்ணிட்ட, நீ எல்லாம் ஒரு வீரனா அப்படின்னு கிருத்துவர்மா சாத்தியக்கி எல்லாம் தண்ணியில் சொல்லுவான். இந்த தண்ணியில் புலம்புற இது இவன் அவனை சொல்லுவான், அவன் இவனை சொல்லுவான். ஸ்ரீகிருஷ்ணனுடைய பையனும் அங்கே இருப்பான். அந்த இதில் இந்த ஸ்லோகத்தில் என்ன வருதுன்னா, கிருஷ்ணசயா சந்நிதௌ ராமஹ சஹிதஹ கிருத்தவர்மன. ஸோ ஸ்ரீகிருஷ்ணர் சந்நிதௌ, ஸ்ரீகிருஷ்ணர் பக்கத்தில் இருந்தார் ராமர்னா பலராமர், ஸ்ரீகிருஷ்ணர் பக்கத்தில் இருந்த பலராமரும் கொஞ்சோண்டு கொஞ்சம் இல்லை தண்ணி அடிக்கிறாரு, அவருடைய எல்லா குடும்பத்தினரும் தண்ணி அடிக்கிறாங்க. ஸ்ரீகிருஷ்ணரை தவிர எல்லாருமே மதுபானம் அருந்துறாங்க அந்த இடத்துல. ஸோ இப்போ நிறைய மப்பு ஏறி போய் இவன் அவனை சொல்ல, அவன் இவனை சொல்ல, இப்போ ஸ்ரீகிருஷ்ணனுடைய பையனும் அங்கே இருக்கான். ஸ்ரீகிருஷ்ணர் பையன் என்ன சொல்கிறான், ஆமாம் ஆமாம், ஸ்ரீகிருஷ்ணருடைய பையன் ஃபஸ்ட்டு பையன் வந்து பிரத்யும்னு, பிரத்யும்னும் சாத்தியக்கியும் ஃப்ரெண்டு, சாத்தியக்கியோட சேர்ந்து அவனும் கிண்டல் அடிப்பான் கிருத்துவர்மாவை. ஸோ இப்போ இந்த கோபம், இந்த இது ஹீட்டட் ஆர்கியூமெண்ட் முத்தி போய் சாத்தியக்கிக்கு கோபம் வந்துடும். என்ன பண்ணுவான், ஸ்ரீகிருஷ்ணர் பக்கத்தில் இருந்த அந்த வாளை உருவின்னு வந்து ஒரேடியாக ஒரே ஸ்ட்ரோக்கில் கிருத்துவர்மா கழுத்தை வெட்டிடுவான். கிருத்துவர்மா கழுத்தை வெட்டின உடனே இந்த கம்யூனிட்டியில் எல்லாரும் தண்ணி அடிக்கிறாங்க மொத்தமாக. அவங்க எல்லாம் அதில் வந்து கிருத்வர்மாவோட சப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே வந்து பிரத்யும்ன, அந்த ஸ்ரீகிருஷ்ணனுடைய முதல் பையன், ரெண்டாவது பையன், மூணாவது பையன், அப்புறம் இந்த சாத்தியக்கியை சுற்றிடுவாங்க, சுற்றி போட்டுருவாங்க. ஸ்ரீகிருஷ்ணர் வந்து தடுப்பார், இல்லை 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 பொறுமையாக இருங்க, எல்லாரும் போங்க, விலகி போங்க, விலகி போங்கன்னா தண்ணி மபில் தெரியாது ஸ்ரீகிருஷ்ணனுடைய அந்த இது செல்லுபடி ஆகாது அந்த இடத்துல. ஸோ இவங்க எல்லாருமே சுற்று போட்டு என்ன பண்ணுவாங்க, இந்த சாத்தியக்கியை கொலை பண்ணிடுவாங்க, பிரத்யும்ன இந்த ஸ்ரீகிருஷ்ணருடைய பசங்க எல்லாரையும் கொலை பண்ணிடுவாங்க, 3 பேரையும். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீகிருஷ்ணனுடைய தம்பி இருப்பார் அந்த இடத்துல கத்துன்னு, அவரையும் கொலை பண்ணிடுவாங்க. ஸோ ஸ்ரீகிருஷ்ணர் தன்னுடைய கடைசி பையன் செத்து கிடக்கான், தன்னுடைய தம்பி செத்து கிடக்கான்னு ஒன்று ஸ்ரீகிருஷ்ணருக்கு பயங்கர ஆக்ரோஷம், பயங்கர கோபம் வரும். ஸ்ரீகிருஷ்ணர் என்ன பண்ணுவார், தன்னுடைய சங்கு சக்கரத்தை எடுத்து தன்னுடைய கதத்தை எடுத்து அங்கே யாரெல்லாம் தன்னுடைய பசங்களையும் தன்னுடைய குழந்த தம்பியும் கொலை பண்ணாங்களோ அங்கே ஒரு 50-60 பேர்னு வச்சுக்கலாம், தெரியல எவ்வளோ பேர்னு, எல்லாரையும் கொண்டுடுவார் ஸ்ரீகிருஷ்ணர் கோவத்தில். இதில் எழுதிருக்கு, கதம் வீக்ஷய ஷயானம் ச பிருஷம் கோப சமன்விதாக. பயங்கர கோபம், கோபம்னா குரோதம், பயங்கர கோபத்தில் வந்து ஸ்ரீகிருஷ்ணர் வந்து தன்னுடைய சங்கு சக்கரத்தை எடுத்து எல்லாரையும் அந்த கூர்மையாக இருக்கும், சங்கு சக்கரம்னா தெரியல, கூர்மையாக இருக்கும், அதை எடுத்து எல்லாரையும் தலையும் வெட்டுருவார். அதுக்கப்புறம் ஸ்ரீகிருஷ்ணனுடைய 2-3 பேர் சப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க, அவங்களும் ஸ்ரீகிருஷ்ணரை பாதுகாக்கிறதுக்கு அவங்களும் எல்லாரையும் வெட்டுவாங்க. எல்லாரையும் இறந்துருவாங்க, ரூமில் இருக்கிற எல்லாரும் அவுட்டு. ஸ்ரீகிருஷ்ணனுடைய 3 பசங்க, ஸ்ரீகிருஷ்ணருடைய பேரம் பேர் அனிருத், அவனும் செத்துருவான். சாம்பம் நிஹதம் திருஷ்டுவா சாருதேசன் ச மாதவஹ பிரத்யும்னம் ச அனிருத்தம். பிரத்யும்ன, சாருதேசன், சாம்பு, அனிருத், இவங்க எல்லாரையும் செத்த அந்த மரண காட்சியை பார்த்த உடனே ஸ்ரீகிருஷ்ணருக்கு கோவம் வரும். ஸோ அப்போ இந்த ரிஷி சொன்னார் பாருங்களேன், இந்த பையன் வந்து ஒரு கதம் தயார் பண்ணுவான், அந்த ஒரு இரும்பு உலக்க தயார் பண்ணுவான், இந்த பையனால தான் நடக்கும், அதனால உன்னுடைய குடும்பமே அழிஞ்சிடும்னு ரிஷிகள் சாபம் விடுவார் பாருங்களேன். அந்த சாபம் தான் இங்கே இது. அந்த பசங்களை செத்து தன்னுடைய ஸ்ரீகிருஷ்ணனுடைய முதல் பையன் பிரத்யும்ன பிறந்தது வந்து 12 வருஷம் தவத்துக்கு அப்புறம். ருக்மணி தேவி வந்து கேட்பா, எனக்கு வந்து பசங்க வேணும், நீங்கள் வந்து ஏற்பாடு பண்ணுங்கள், இவ்வளோ வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி நமக்கு குழந்தை இல்லைன்னு சொன்னோன்னே ஸ்ரீகிருஷ்ணர் சொல்லுவார், சரி ஓகே, நம்ம வந்து 12 வருஷம் பிரம்மச்சாரிய தவம் செஞ்சு அதுக்கப்புறம் குழந்தை பெற்றுக்கலாம். ஸோ 12 வருஷம் தவத்துக்கு அப்புறம் பிறந்த குழந்தை பிரத்யும்ன. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து சாருதேசன், சாம்பு சின்ன பையன், சின்ன பையனா கடைசி பையன், சின்ன பையன் இல்லை கடைசி பையன்.
ஸோ இவங்க எல்லாரையும் பார்த்த உடனே ஸ்ரீகிருஷ்ணருடைய அந்த கோபம் இருக்குது பாருங்களேன், அதுதான் வந்து மௌசல், அதுதான் வந்து அந்த கதம் மாதிரி, அதுதான் அந்த இரும்பு உலக்க மாதிரி, அது எல்லாரையும் அழிச்சிரும். ஸோ எல்லாரும் அழிச்ச உடனே ஸ்ரீகிருஷ்ணருக்கு அவங்க இறந்த பிறகு தான் அந்த கோபம் தணியும். கோபம் தணிஞ்ச உடனே தான் ஸ்ரீகிருஷ்ணருக்கு வந்து ஐயோ நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு யோசிப்பார். இந்த கோபம் வரும்பொழுது நம்மளே மறந்துடுவோங்கிறதுக்கு இது மிகச்சிறந்த எக்ஸாம்பிள். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து ஸ்ரீகிருஷ்ணர் மாதிரி ஒரு யோகேஸ்வர் கூட தடுமாறுறாரு பாருங்களேன். ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன ப்ரூஃப் இன்னும் கிடைக்குதுன்னா, ஸ்ரீகிருஷ்ணர் இறைவன் கிடையாது, ஸ்ரீகிருஷ்ணர் மனிதர் தான், யோகி, ஆனால் இறைவன் கிடையாது. இதுவும் ப்ரூவ் ஆகுது இதுலேருந்து. அப்புறம் ஸ்ரீகிருஷ்ணர் என்ன சொல்லுவார், அவருடைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட என்ன சொல்லுவார், நீ போய் அர்ஜுனன்ட்ட சொல்லி அவனை கூட்டு வா, இந்த மாதிரி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லு, நான் எல்லாரையும் கொன்னுட்டேன்னு சொல்லு, நீ போய் அர்ஜுனனை கூட்டு வா, நான் போய் பலராமர் எங்கே இருக்காருன்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா பலராமர் வந்து யாரையும் கொல்ல மாட்டார், பலராமர் தண்ணி அடிச்சுட்டு அவர் போயிடுவார். அப்புறம் பலராமரை தேடி ஒரு காட்டுக்கு போவார் ஸ்ரீகிருஷ்ணர். அங்கே போனால் பலராமர் உட்காந்து தியானத்தில் இருப்பார், கொஞ்சம் சோகமாக இருப்பார், தியானத்தில் இருப்பார். இவர் ஸ்ரீகிருஷ்ணர் கூப்பிடுவார், அண்ணா அண்ணான்னு கூப்பிடுவார், அவர் கேட்க மாட்டார் காதை கொடுத்து. ஸ்ரீகிருஷ்ணர் என்ன சொல்லுவார், நீ வந்து எங்கேயும் போயிடாத அண்ணா, நான் வந்து எல்லாரையும் கொன்னுட்டேன், எனக்கு ரொம்ப இதுவாக இருக்குது, ரொம்ப மனசு சஞ்சலமாக இருக்குது, நம்ம இன்னும் தவம் நிறையா பண்ணோம், நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், நீ இங்கேயே இரு, நான் போய் அப்பா கிட்ட போய் வசுதேவர்கிட்ட போய் நம்மளுடைய எல்லா சொத்தையும் ஒப்படைச்சிட்டு நான் வரேன், நீ இங்கேயே இரு, போயிடாதன்னு சொல்லிட்டு ஸ்ரீகிருஷ்ணர் போவார். வசுதேவர்கிட்ட காலில் விழுந்து கும்பிட்டு, எல்லாம் எனக்கு இனிமேல் ராஜ்யம் வேண்டாம், நான் தப்பு பண்ணிட்டேன், நான் காட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஸ்ரீகிருஷ்ணர் போயிடுவார். ஸ்ரீகிருஷ்ணர் ரிட்டர்ன் வந்து பார்த்தா பலராமர் வந்து அவருடைய பிராணம் போயிடும் வெளியில், உடம்புலேருந்து அப்போ தான் போகும், அப்போ செத்து கீழே விழுந்துருவார் பலராமர். ஸோ இதை பார்த்தோன்னே ஸ்ரீகிருஷ்ணர் யோசிப்பார், என்னுடைய பையன் 3 பசங்க போயிட்டாங்க, என்னுடைய தம்பி போயிட்டான், அண்ணன் போயிட்டான், எல்லாருமே போயிட்டாங்க, இனிமேல் நானும் எல்லாரையும் கொன்னுட்டேன், இனிமேல் நான் இருந்து என்ன பிரயோஜனம்னு சொல்லிட்டு ஸ்ரீகிருஷ்ணர் வந்து தன்னுடைய யோக பலத்தினால அந்த இடத்துல உட்கார்ந்து அந்த இடத்துல அந்த மிருத்யு, அந்த மரணத்துக்கு வந்து மரணத்துக்கு தேவையா, அந்த மரணத்துக்கு என்ன தேவை, ஜீவாத்மா வெளில எடுக்கணும். ஸோ அந்த ஜீவாத்மாவை உடம்புலேருந்து வெளில எடுக்கிறதுக்கு என்ன ப்ரொசீஜர், ஜீவாத்மாவை பிடிச்சுட்டு இருக்கிறது என்ன, பிராணவாயு. அந்த பிராணவாயு வந்து தன்னுடைய பிராண பலத்தினால கொண்டு வந்து அந்த ஜீவாத்மா வெளில எடுக்கிறதுக்கு இந்த யோக கிரியா பண்ணுவார். அப்போது அந்த சமயத்தில் வந்து அந்த ஜரான் வந்து இவன் வருவான், அந்த ஷிகா இது ஹண்டர். அந்த இடத்துல வந்து அந்த மிருகத்தை வந்து கொல்றதுக்காக அங்கே ஒருத்தன் வந்து அம்பு விடுவான். அவன் என்ன நினச்சின்றான், ஸ்ரீகிருஷ்ணரை பார்த்துட்டு ஒரு பெரிய மிருகம்னு நினச்சின்றான். ஸ்ரீகிருஷ்ணரை மேலே அம்பு விட்டுருவான். ஸ்ரீகிருஷ்ணருக்கு பயங்கரமாக அடிபட்டுரும் காலில் தூரத்துலேருந்து. அப்புறம் கிட்ட போய் பார்த்தா அது ஸ்ரீகிருஷ்ணர். அவன் மன்னிப்பு கேட்பான், மன்னிச்சிருங்க சாமின்னு மன்னிப்பு கேட்பான். அப்புறம் வந்து நீ வந்து வருத்தப்படாத, ஸ்ரீகிருஷ்ணன் சொல்லுவார், நீ வருத்தப்படாத, நானே இப்போ சாக தான் போகிறேன், எப்படி இருந்தாலும் இந்த அடிப்பட்டது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு செத்துருவார். ஸ்ரீகிருஷ்ணர் தன்னுடைய உடம்புலேருந்து பிராணம் வெளில போயிடும், ஸ்ரீகிருஷ்ணன் செத்துருவார். ஸோ இதுவும் மௌசல் பருவம். இந்த ஒரே நாளில் தன்னுடைய மொத்த குடும்பமும் அழிஞ்சிரும். ஸ்ரீகிருஷ்ணனுடைய மொத்த குடும்பமும் காலி ஒரே நாளில். ஸோ இதுதான் வந்து நான் ஒரு ஆரிய சமாஜ் ஆச்சாரியருடைய ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். அதான் சொல்லுவார், கீதையுடைய உபதேசம் கொடுக்கக்கூடிய ஸ்ரீகிருஷ்ணர் வந்து கீதையில் என்ன சொன்னார்? நம்ம ஜீவாத்மா, நம்ம அழிவற்றவன், நீ வந்து உன்னுடைய கர்த்தவிய கர்மம் செய், இதெல்லாம் உபதேசம் செஞ்சாலும் அந்த சுச்சுவேஷன் வரும்பொழுது தன்னுடைய பேரன், தன்னுடைய இளைய மகன், மூத்த மகன் எல்லாரும் இறந்ததை பார்த்து ஸ்ரீகிருஷ்ணராலேயே கண்ட்ரோல் பண்ண முடியல அந்த சுச்சுவேஷனில். பலராமர் மாதிரி வெளியில ஓடி போயிருக்கலாம். பலராமர் வந்து இந்த சண்டை நடக்கும்பொழுது பலராமர் பயங்கர பலசாலி, பட் இருந்தாலும் அவர் வெளில ஓடி வந்துடுவார். ஸோ அந்த மாதிரி ஸ்ரீகிருஷ்ணரும் போயிருக்கலாம். பட் ஸ்ரீகிருஷ்ணர் அங்கே தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி அந்த இடத்துல பசங்க செத்த உடனே அவரால் தன்னுடைய அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ ரெண்டு மெயின் முக்கியமான விஷயம் என்னென்னா, தண்ணி அடிக்கிறது முதல். இதோடைய அழிவுக்கான காரணம் பாருங்கள், மூணு காரணம். ஒன்று, ரிஷியை வந்து அவமானம் பண்ணுறது. முதல்ல ரிஷியை அவமானம் பண்ணும்போது ரிஷி சாபம் விட்டார். ரெண்டாவது தண்ணி, மூன்றாவது வந்து கோபம். இந்த மூணு விஷயமும் நம்மளுடைய வாழ்க்கையை அழிக்கிறதுக்கு முக்கிய காரணம். எப்பொழுதுமே தெரிஞ்சோ தெரியாமலேயோ எந்த ரிஷியும் வந்து கிண்டல் பண்ணக்கூடாது, கேவலமாக பேசக்கூடாது, நம்பர் 1. அப்படி ரிஷியை வந்து நம்ம கேவலப்படுத்தி கிண்டல் பண்ணோன்னா, மனசார கூட கேவலப்படுத்தினோன்னா நம்மளுடைய அழிவு நிச்சயம், நம்பர் 1. நம்பர் 2 வந்து எந்த காரணத்திலும் எந்த பொழுதிலும் மதுவை அருந்தக்கூடாது. மது அருந்தினால் அது நம்மளுடைய உடல் ஸ்பாயில் பண்ணுற, அது வேறு விஷயம். ஆனால் தண்ணி அடித்தா அந்த சுச்சுவேஷனில் நம்ம என்ன பிஹேவ் பண்ணுவோம்னு நம்ம கண்ட்ரோலில் இருக்க மாட்டோம் நம்ம. ஸோ மதுபானம் அருந்துவது வேதத்திற்கு எதிரானதுன்னு வேதத்தில் இறைவன் சொல்கிறார். பட் இருந்தாலும் இதெல்லாம் லைஃப் ஸ்டோரி. அவங்க தண்ணி அடிக்காத வரை அவங்க என்னதான் சாத்தியக்கிக்கு கிருத்தவர்மாவை பிடிக்கலைனாலும் தண்ணி அடிக்காத பொழுது ஒழுங்காக தான் இருந்தாங்க. தண்ணி அடித்த பிறகு தான் அந்த சண்டை ஆரம்பிக்கிறது. அதே மாதிரி மதுபானம் அந்த இடத்துல எல்லாரும் தண்ணி அடிக்கும் பொழுது அந்த இடத்துல நம்ம இருக்கக்கூட கூடாது. ஸ்ரீகிருஷ்ணர் வந்து வெளில வந்திருக்கலாம், தண்ணி அடிக்கும் பொழுதே அவர் வெளில வந்திருக்கலாம், ஸ்ரீகிருஷ்ணர் அங்கேயே இருந்திருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து இதை ஏன் அப்படி பண்ணாருன்னா நம்ம கேள்வி கேட்கக்கூடாது. நடந்த விஷயத்த வியாசர் அப்படியே எழுதியிருக்காரு. ஸோ ரெண்டாவது முக்கியமான பாடம் என்ன, எந்த சுச்சுவேஷன்லையும் மது அருந்தக்கூடாது. மது அருந்தினா நம்மளுடைய நிதானத்தை நம்ம இழந்துருவோம். ஸ்ரீகிருஷ்ணர் மது அருந்தலை, மற்ற எல்லாரும் அங்கே அந்த சுச்சுவேஷன் அப்படி ஆயிடுச்சு.
மூணாவது விஷயம் என்ன? குரோதம். இப்போ ஸ்ரீகிருஷ்ணருக்கு வந்த குரோதம், இப்போ ஸ்ரீகிருஷ்ணருக்கு கோபம் வந்துருச்சு. அப்போ அந்த சுச்சுவேஷனில் சப்போஸ் ஸ்ரீகிருஷ்ணருக்கு கோபம் வரலைன்னா என்ன ஆயிருக்கும்? ஸ்ரீகிருஷ்ணர் எல்லாரையும் சரி தன்னுடைய பசங்க இறந்துட்டாங்க, பேரன் இறந்துட்டான், தம்பி இறந்துட்டாங்க. அப்படி இருந்தாலும் ஸ்ரீகிருஷ்ணருக்கு சப்போஸ் கோபம் வரலைன்னா அங்கே மிச்சம் மீதி இருந்த ஒரு 100 பேர் 200 பேருடைய உயிர் தப்பிச்சிருக்கும்ல. ஸோ அந்த கோபம், அந்த சுச்சுவேஷனில் கோபம் வர்றதுனால எவ்வளோ நாசம் பாருங்கள். அந்த கோபம் வந்து யோகிக்கு வந்தாலும் சரி, போகிக்கு வந்தாலும் சரி, நாசம் நிச்சயம். கோபம் வந்தால் நாசம் நிச்சயம். ஸோ இது ரொம்ப முக்கியமான பாடம் நமக்கு. இந்த மூணு விஷயத்தை நம்ம வாழ்க்கையில் எழுதி வச்சு எழுதி வச்சு தினசரி ப்ராக்டிஸ் பண்ணணும். அஃப்கோர்ஸ் நிறைய பேர் நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க, மேக்ஸிமம் தண்ணி அடிக்காத ஆளுங்க தான். ஸோ செகண்ட் பாயிண்ட் நமக்கு தேவையில்லை. First point, third point. First பாயிண்டில் நம்ம என்ன பண்ணுவோம்? தெரியாமல் ரிஷிகளை வந்து கேவலப்படுத்துவோம். தெரியாமல் இப்போ மகரிஷி தயானந்தரை பற்றி என்னன்னே தெரியாது, மகரிஷி தயானந்தரை பற்றி கேவலமாக பேசுவோம். சில பேர் எங்கள் குருநாதரை பற்றி, குருநாதர்னா யாருன்னே தெரியாது, குருநாதரை பற்றி கேவலமாக பேசுவாங்க. இந்த பாவத்திற்கு ஆளாகக்கூடாது. நம்பர் 1, ரிஷிகளை பற்றி கேவலமாக நினைக்கிறதோ, கேவலமாக பேசுகிறதோ, கிண்டல் பண்ணுறதோ, அவங்கள மட்டம் தட்டி பேசுகிறதோ பண்ணக்கூடாது. நம்பர் 1. நம்பர் 3, கோபம். ஸோ கோபத்தை ஸ்ரீகிருஷ்ணர் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த பாடம் இது. ஸோ ஸ்ரீகிருஷ்ணரே தன்னுடைய உயிரை எடுத்துட்டார் பாருங்க. ஸ்ரீகிருஷ்ணர் நினச்சிருந்தா 400 வயசு வரைக்கும் உயிர் வாழ்ந்திருக்கலாம். அவர் யோகி தான். அந்த சுச்சுவேஷனில் அவர் கோவம் வந்துடுது. ஸோ சுச்சுவேஷனில் வரக்கூடிய கோவம், ஷார்ட் டெம்பர்ட்னஸ் இருக்குது பாருங்களேன். ஸ்ரீகிருஷ்ணருடைய கேரக்டர் அப்படி கிடையாது. பட் அந்த சுச்சுவேஷனில் தன்னுடைய பசங்க இறந்து கிடத்தா அந்த சுச்சுவேஷனில் கோவம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ கோபம் வந்தால் எல்லாரையும் நாசம் பண்ணிடும், தன்னுடைய குடும்பத்தையும் நாசம் பண்ணிடும், தன்னையும் நாசம் பண்ணிடுங்கிறது மிகச்சிறந்த பாடம் நமக்கு இந்த மகாபாரதம் மூலமாக. ஸோ இதை நம்ம கற்றுக்கணும். ஸோ ஸ்ரீகிருஷ்ணருக்கே கோபம் வருதுன்னா நம்மளால் நம்மளுடைய காமம் குரோதத்தை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? சாமான்யமான முடியாது, கஷ்டம். தவம் ஜாஸ்தி தேவை. ஸ்ரீகிருஷ்ணர் மாதிரி ஒரு தபஸ்வியே அவரால் அந்த சுச்சுவேஷன்லேருந்து எஸ்கேப் ஆக முடியல. ஸோ நம்ம என்ன பாடம் கற்றுக்கணும்னா, ஏதாவது ஒரு இடத்துல சண்டை வருது, இப்போ நீங்கள் கல்யாணத்துக்கு போகிறீங்க, கல்யாணத்தில் ரெண்டு சம்பந்தி சண்டை போடுறாங்க, அந்த நேரத்தில் அடிதடி நடந்துடும். இல்லாட்டி ரோட்டில் ஆக்சிடென்ட் நடக்குது, கார் ஆக்சிடென்ட், அந்த இடத்துல அடிதடி நடந்துடும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம இந்த கதையை ஞாபகம் வச்சுக்கணும். அந்த நேரத்தில் நம்மளுடைய ஃப்ரெண்டு அடிபட்டு கிடக்கான்னா நம்ம வந்து ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ண போய் இன்னொருத்தனை அடிப்போம். அப்புறம் அந்த அவன் நம்மளுடைய பலசாலியாக இருப்பான், நம்ம எல்லாரையும் அடித்து கொன்னுடுவான். ஸோ அந்த சுச்சுவேஷனில் சைலண்ட் ஆகிடுங்க. இதுதான் நம்ம கற்றுக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் நடக்கும்பொழுது நீங்கள் அங்கேருந்து எஸ்கேப் ஆக முடியலைன்னா சைலண்ட் ஆகிடுங்க, உடனடியாக சைலண்ட் ஆகணும். இது நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம் இது. ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.